Ninaithale Inikkum.
வணக்கம், நான் சினிமா ரசிகன். இது Ninaithale Inikkum. இந்த சேனல் 1970 89 காலகட்டங்களில் நம்ம பார்த்து ரசித்த படங்களை ரிவ்யூ பண்ணுறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 1987 வெளிவந்த ஒரு அருமையான காதல் கதை. இது இளைஞர்களுக்காகவே எடுக்கப்பட்ட ஒரு படம். சின்ன பூவை மெல்ல பேசு. பிரபு, ராம்கி, நர்மதா, சபிதா ஆனந்த், செந்தாமரை, சின்னி ஜெயந்த், குமரிமுத்து நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்துடைய ஆரம்பத்தில் சுதாச்சந்திரன் ஒரு கல்லூரியில் பேராசிரியராக வந்து ஜாயின் பண்ணுறாங்க. அவங்க அந்த கல்லூரியுடைய முன்னாள் மாணவி. அவங்க தன்னோட கிளாஸ் ரூமுக்கு வராங்க. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பியூன்ட்ட பேசுகிறாங்க. இப்போது அந்த கல்லூரி எப்படி இருக்குது அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. கடந்த காலத்துக்கு போயிட்டு வராங்க. ஸோ அவங்க சபிதா ஆனந்த், பிரபு இவங்கெல்லாம் நண்பர்களாக இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு முக்கோண காதல் கதை ஒன்று இருக்குது. இப்போ அந்த கல்லூரியில் ரேகான ஒரு கேரக்டர், அந்த நடிகை நர்மதா. ஸோ அவங்க அந்த கல்லூரியில் மாணவியாக இருக்கிறாங்க. அவங்களுடைய அப்பா வந்து அந்த ஊரில் பெரிய அரசியல்வாதி, ஒரு பெரிய தலையாக இருக்கக்கூடிய செந்தாமரை. இந்த பொண்ணு கொஞ்சம் பணத்திமிரு, அங்கே இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களோட அடிக்கடி சண்டை பிடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு கேரக்டராக இருக்காங்க. இந்த பொண்ணுடைய திமிரை அடக்கிறதுக்கு ஒருத்தர் வரமாட்டாரான்னு இந்த இளைஞர்கள்லாம் ஏங்கிட்டு இருக்காங்க. யார்? சின்னி ஜெயந்த், சாமிநாதன், இந்த குரூப்பு. இப்போ அந்த கல்லூரியில் வந்து ஜாயின் பண்ணுறார் நம்ம ஹீரோ ராம்கி. அப்புறம் என்ன, வழக்கம் போல் ராம்கிக்கும் அந்த பொண்ணுக்கும் மோதல் ஆரம்பித்து அப்புறம் அது காதலில் முடியுது. இந்த கல்லூரியோடைய முன்னாள் மாணவர் தான் பிரபு. இப்போ ஒரு ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறாரு, ஒரு குடிகாரராக இருக்கிறாரு. அவர் இந்த கல்லூரிக்கு அடிக்கடி வர்றாரு. எதுக்காக அப்படின்னா, ஒரு மரத்தில் தன்னுடைய காதலி பேரை எழுதி வச்சுருப்பாங்க, டேவிட் எஸ்தர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காகவும் அடிக்கடி வருவார். இப்போது அந்த மரத்தில் ராஜா ரேகான்னு எழுதியிருப்பாங்க. அதை இவர் கவனிப்பார். கவனிச்சுட்டு அது யாருன்னு சொல்லி இவர் வான் பண்ணுறாரு. ராம்கி நர்மதாவுடைய காதல் செந்தாமரைக்கு தெரியுது, அவருடைய வழக்கமான ஒரு எதிர்ப்பு. இப்போ இந்த கதாநாயகிக்கு ஒரு ஸ்டோரி தெரியுது. என்ன அப்படின்னா, தன்னுடைய அக்கா இந்த பிரபுவுடைய காதலி அப்படிங்கிறதும், தன்னுடைய அப்பா அந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரபுவை தாக்குனதுனால இந்த பொண்ணு அவர் இறந்துட்டார் நினச்சி தற்கொலை பண்ணிக்குவாங்க. அந்த செய்தியெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க அந்த தன்னுடைய காதலரை காப்பாற்றுறதுக்காக ஒரு விஷயம் பண்ணுறாங்க. ப்ரீ கிளைமேக்ஸில் தான் பிரபுவுக்கு இந்த ராம்கி நர்மதாவுடைய காதலை பற்றி தெரியும். அதற்காக தன்னுடைய உயிரையே கொடுத்து இந்த காதல் ஜோடியை சேர்த்து வைக்கிறார். இப்படி தான் அந்த கதையை முடிச்சிருப்பாங்க. அதுவும் அந்த கிளைமேக்ஸில் வந்து பிரபுவை செந்தாமரை துப்பாக்கியில் சுற்றுவார். ஆனால் பிரபு வந்து ஒரு அருவாளை எடுத்துகிட்டு வந்து செந்தாமரையை வெட்ட வருவார். அப்போ இவர் அங்கே கீழே கிடக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ எடுத்து இப்படி தன்னை காப்பாற்றிக்குவார். அந்த ஃபோட்டோவில் பிரபுவுடைய காதலி படம் இருக்கும். அதுக்கப்புறம் தான் செந்தாமரையும் திருந்துவார். என்னை விட என் பொண்ணு மேலே நீ இவ்வளோ அன்பு வச்சிருக்கியான்னு சொல்லிட்டு கடைசியில் இந்த ராம்கி நர்மதாவுக்கு கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறதா அந்த கதையை சொல்லியிருப்பாங்க. ரொம்பவே அழகான ஒரு காதல் கதையாக அது வந்திருந்தது. இளைஞர்களுக்கு ரொம்பவே பிடிச்சது. சங்கீத வானில்ங்கிற பாட்டு எஸ்பிபி உமாரமணன் பாடியிருப்பாங்க. அப்புறம் சின்ன பூவை மெல்ல பேசுங்கிற பாட்டு ஜெயச்சந்திரனுக்கு, அது போக ஏ புள்ள கருப்பாய்ங்கிற பாட்டு எஸ் ஏ ராஜ்குமாருக்கு, அப்புறம் மலேசிய வாசுதேவனுக்கு இன்னும் ரெண்டு பாட்டுன்னு சொல்லி ரொம்பவே சூப்பராகவே இருந்தது இந்த படத்தில். இந்த படத்தில் தான் ராம்கி நர்மதா ரெண்டு பேருமே அறிமுகமாயிருப்பாங்க. குமரிமுத்து வந்து ஒரு வைத்தியராக வருவார். அவருடைய பையன் தான் சின்னி ஜெயந்த். அவருக்கு எதுக்குனாலும் ஒரு மருந்து தயாரித்து கொடுக்கறது, அது வேறு விதமாக ரியாக்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான காமெடி போர்ஷன் உண்டு. அனிதான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை வந்து இந்த பசங்கள்லாம் ரொம்பவே டாபடிப்பாங்க. அந்த அனிதாவை தேடி அவங்க ஏரியாவுக்கு போனால் அந்த ஏரியா பேரே அனிதா நகர்னு போட்டிருக்கோம். அனிதா டீ கடை, Anitha bus stand, Anitha rice மில்னு எல்லாமே அனிதா பேர்லேயே போட்டிருக்கோம். அனிதாவுடைய ரசிகர்களாகவே அங்கே ஒரு 10-50 பேர் தாடியோடு இருப்பாங்க. இப்படி ஒரு காமெடி போர்ஷன்லாம் உண்டு. பிரபு ரொம்ப நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். ராம்கி ரொம்ப அட்டகாசமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். நர்மதா, சுதாச்சந்திரன் எல்லாமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. செந்தாமரை வழக்கம் போல் அந்த வில்லன் ரோலை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பார். அவருக்குன்னு ஒரு மேனரிசம், அப்படியே காதை திருகிக்கிட்டே வருவார். மைக்கேல் ஆசீர்வாதம் அந்த கேரக்டர் ரொம்ப அழகாகவே பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். குமரிமுத்து, சின்னி ஜெயந்த் எல்லாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. மொத்தத்தில் இந்த படம் ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப ஜாலியாக போகக்கூடிய ஒரு படமாக தான் இது வந்திருந்தது. இந்த படம் வந்து நான் சின்ன வயசில் தேட்டரில் பார்க்கல, இந்த டிவி டெக்கில் வாடகை வாங்கி போடுவாங்களா அப்படி தான் பார்த்த படம் இது. இப்போ யூடியூப்பில் நிறைய முறை பார்த்துருக்கேன். நீங்கள் இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. நம்மளுடைய அடுத்த வீடியோ திருமதி ஒரு வெகுமதி, அது முடிச்சுட்டு பழைய படம் ஒன்று கைதி கண்ணாயிரம், அந்த படமை பார்க்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நன்றி.
Ninaithale Inikkum.